அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் இணைப்பில் காத்திருக்கிறார். அவரிடம் கருத்துக்களை கேட்டு பெறலாம். சார் வணக்கம். இப்போ பாமகவில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். இருவருக்குள்ளும், அதாவது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இருவருக்குள்ளும் பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது சார், இப்போ அதிமுக கூட்டணி இது விவகாரம் எல்லாம் பேசப்பட்டு பார்த்தோங்க.
மாறுவதாகவே அதிமுக உருவாக்கி இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். 6 சீட்டுகளுக்கு
இதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மிகச்சிறந்த தலைவர். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் மக்களோடு நெருங்கி பழகிற வகையில் இருந்தது.
அதிமுக அணிக்கு
அதனால்தான் அந்த கட்சியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து நீடிக்க முடிகிறது. அவரை நம்பி கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அன்புமணி அப்படி அல்ல. அன்புமணியை பொறுத்தவரையில் அவர் தொடர்ந்து ஒரு எஜமான தோரணையோடு இந்த கட்சியை நடத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். மூத்தவர்களை மதிப்பதில்லை. பாமகவில் நடக்கிற எந்த அடிமட்ட செயலும் போய் சேருவதில்லை. அதுக்கான அவர் உருவாக்கிறதும் இல்லை. இப்போ நீங்க ஒரு தந்தையாக மகன் மீது இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளை ஒரு அப்பா வைக்கிறார் என்று சொன்னால் இவ்வளவு காலம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சல் வெளிப்பாடு தான் இது. எனவே மருத்துவர் அன்புமணியை பொறுத்தவரையில் தன்னை மாட்டிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நீண்ட காலமா மருத்துவர் ஐயா அவர்கள் அவகாசம் அளித்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தார். ஆனாலும் அவர் தன்னை மாட்டிக்கொள்ளவில்லை. எனவே இது முற்றி போயிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக மருத்துவர் ஐயா அவர் கைதான் ஓங்குங்க.
வைத்திருக்கிறார். அதுல ஒரு விஷயம்.
சார், இப்போ ராமதாஸ் பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில இதுவரைக்கும் வெளிப்படாத நிறைய விஷயங்கள் ராமதாஸ் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு பாமகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்? அன்புமணியை பொறுத்த வரைக்கும் மக்களவைத் தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, பின்னடைவு வந்து நிச்சயம் வாய்ப்பு இல்லைங்க. மருத்துவர் ஐயா தலைமையில் தான் இந்த கட்சி நீண்ட காலமாக இயங்குகிறது. அவர் உருவாக்கிய இயக்கம் நிச்சயமாக அவருடைய தலைமையில் அதிமுக மன்னிக்கும் பாமக எப்போதும் போல செயல்படும்.
உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு பொங்கலூர் மணிகண்டன்.